Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறு பதினேழு வசனங்கள். Psalm forty nine verses sixteen and seventeen. ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும் போது ஒன்றும் கொண்டு போவது இல்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஒருத்தர் ஐஸ்வர்யவானாகி அவர்களுடைய வீட்டின் மகிமை பெருகும்போது, அவருடைய வீட்டினுடைய ஒருவேளை அவங்களுடைய எல்லா வேல்யூவும் பெருகும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ அதை குறித்து கலங்காத, நீ அதை குறித்து யோசிக்காதே. ஏனென்றால் அவன் மரிக்கும்போது ஒன்றும் அவன் கொண்டு போவது இல்லை. ஆமென். வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை இந்த இடத்துல கர்த்தர் நம்மளுக்கு சுட்டி காட்டுகிறார். நம்ம மரிக்கும்போது எதையாவது நம்ம எடுத்துட்டு போக முடியுமா? எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. நம்ம சேர்த்து வச்ச சொத்தா இருக்கட்டும், ஆஸ்தியா இருக்கட்டும், நம்ம கிட்ட இருக்கிற நகையா இருக்கட்டும், பொண்ணா இருக்கட்டும், டைமண்டா இருக்கட்டும், எல்லாத்தையும் என்ன செய்யணும்? இந்த உலகத்துல விட்டுட்டு தான் நம்ம போக வேண்டும். அல்லேலூயா. அதற்கு பின் வருகிறவர்கள் தான் அதை அதை அவங்க ஞானவான்களா இருந்தா அதை பயன்படுத்துவாங்க, இல்லைன்னா அதை அழித்து போடுகிறார்கள். இதை நம்ம லைஃப்ல பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எல்லாருடைய லைஃப்லையுமே நம்ம இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம், பார்க்கிறோம். ஆனாலும் கூட சில நேரங்களில நம்ம என்ன நினைக்கிறோம், ச்சே அவங்கெல்லாம் இவ்வளோ வீடு வச்சிருக்கிறாங்களே, இவ்வளோ சீக்கிரத்துல வீடு கட்டிட்டாங்களே, அதை வாங்கிட்டாங்களே, இதை வாங்கிட்டாங்களே, இவ்வளோ நகை வச்சிருக்கிறாங்களே, நான் ஒன்றும் வச்சிருக்கலையே, அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யாருடைய மகிமையோ அவர்களை பின்பற்றி சென்று செல்வதும் இல்லை. இந்த சங்கீதத்துக்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. என்ன தலைப்புனா, தமிழ்ல வந்து எப்படி எழுதியிருக்குன்னா, ஐஸ்வர்யம் ஒன்றும் இல்லாதது அப்படின்னு எழுதியிருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா இருந்துச்சு. இங்கிலீஷ் பைபிள்ல பார்க்கும்போது confidence of a foolish person. அப்போ ஒரு மூடனுடைய நம்பிக்கை எதன் மேல் இருக்கிறது, அதைத்தான் இந்த சங்கீதம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த சங்கீதத்தை நான் வாசிக்கிறேன், ஒவ்வொரு வசனமா தியானிக்க நமக்கு நேரம் இருக்காது. ஆனா இதை வாசிக்கிற அதனுடைய அர்த்தத்தை நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் இதை கேளுங்கள். பூமியின் குடிகளே, சிறியோரும் பெரியோரும் ஐஸ்வர்யவான்களும் எளியவர்களும் ஆகிய நீங்கள் எல்லாரும் ஏகமாய் செவி கொடுங்கள். என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும். என் செவியை உவமை உவமை மொழிக்கு சாய்த்து என் மறைப்பொருளை சுரமண்டலத்தின் மேல் வெளிப்படுத்துவேன். என்னை தொடருகிறவர்களுடைய அக்கிரமம் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது. சூழ்ந்து கொள்ளும் தீங்கு நாட்களில் நான் பயப்பட வேண்டியது என்ன? தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை வீ மீட்டு கொள்ளவும் அவன் நிமித்த மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே. அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையாயிருக்கிறது. அது ஒருபோதும் முடியாது. ஞானிகளும் மரித்து அஞ்ஞானிகளும் நிர்மூடரும் ஏகமாய் அழிந்து தங்கள் ஆஸ்தியை மற்றவர்களுக்கு வைத்து போகிறதை காண்கிறான். தங்கள் வீடுகள் நித்திய காலமாகவும் தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும் என்பது அவர்கள் உள்ளத்தின் அபிப்பிராயம். அவர்கள் தங்கள் நாமங்களை தங்கள் நலங்களுக்கு தரிக்கிறார்கள். ஆகிலும் கனம் கனம் பொருந்தியவனாகி இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறது இல்லை. அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் பைத்தியம். ஆகிலும் அவர்கள் சந்ததியார் அவர்கள் சொல்லை மெச்சி கொள்ளுகிறார்கள். ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலங்களில் நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார். ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவது இல்லை. அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நன்மையை நாடினா என்று மனுஷர் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேருவான். கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். ஹல்லேலூயா. இந்த முழு சங்கீதத்தையும் வாசிக்க நம்ம கேட்டோம். இதனுடைய அர்த்தத்தை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? பிரியமானவர்களே, நான் ஒரு வசனத்தை நான் தியானிக்க விரும்புகிறேன். இதில் வந்து ஒன்பதாவது வசனம், ஆத்தும மீட்பு மிகவும் அருமையாக இருக்கிறது, அது ஒருபோதும் முடியாது. ஆத்துமா மீட்கப்படுகிறது தான் the most valuable treasure. எது தெரியுமா? நம்முடைய ஆத்துமா. ஆமேன். அந்த ஆத்துமா மீட்கப்பட்டிருக்குதா? இன்னைக்கு நீங்கள் பெரிய நிலங்களையும் பெரிய காரியங்களையும் நம்ம இந்த உலகத்துல சம்பாதித்திருந்து கடைசியில் நம்முடைய ஆத்துமா மீட்கப்படலைன்னா, அதைத்தான் இந்த இடத்துல வாஸ்தவம் இல்லையா? மரணம் என்ன செய்திருமா? அவங்கள மேய்ந்து போடுமா? பாதாளம் அவங்கள மூடி போட்டு விடும்.
அவங்க இருக்கிற வரைக்கும் தான் அவங்கள பத்தி பேசுவாங்க, அதுக்கப்புறமா அவங்களுடைய லைஃப் முடிஞ்சிருச்சு இல்லையா? நம்ம இந்த பூமியில நம்முடைய ஆத்துமாவுடைய ஆத்துமா மீட்கப்படுறது தான் ரொம்ப அருமையானது பிரியமானவர்களே. நம்ம எவ்வளோ சொத்து சேர்த்துருக்குறோம், நம்ம என்ன பண்றோம் அப்படின்றது இல்லை, நம்முடைய உலக பிரகாரமாய் நிறைய காரியங்களுக்காக நம்ம ஓடுறோம். ஆனா ஆண்டவர் வார் வார்த்தையில ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஆத்துமா மீட்பு மிகவும் அருமையானது. ஆமென். இந்த ஆத்துமா மீட்கப்பட்டிருக்குதா? உங்களுடைய ஆத்துமா மீட்கப்பட்டு இருக்கிறதா? நீங்க இயேசுவோடு வாழுகிற அந்த உத்தரவாதம், அந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்குதா? அதுதான் முக்கியம். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. நம்ம பணத்திற்கு தேவன் எதிரி அல்ல. ஆனா பணம் என்பதற்கு நான் அடிமையாகி விடக்கூடாது. இந்த உலக ஆஸ்திகளுக்கு நான் அடிமையாயிடக்கூடாது. எத்தனையோ ஐஸ்வர்யவான்கள் இன்றைக்கும் தேவனை ஆராதித்து அந்த ஐஸ்வர்யத்தின் மூலம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினால இன்னைக்கு அநேகர் கர்த்தரை விட்டு பின்வாங்கியும் போய்விட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில அந்த அந்த புத்தீனமான காரியத்தை செய்திடக்கூடாது. Confidence of the foolish. புத்தீனமானவர்கள் எதுல கான்ஃபிடன்ஸ் வச்சிருக்கிறாங்க? பணத்துல வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து பணத்தை கொடுத்த தேவனிடத்துல நம்ம கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. அந்த பணத்தை கொடுத்தது யாரு? கர்த்தர். அப்ப ஆண்டவரை நான் பற்றி கொள்ளணும், பணத்தை அல்ல. பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிரும். நம்ம கிட்ட இருக்கிற ஆஸ்திகள் இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு போயிரும். இன்னைக்கு நம்ம கிட்ட நிறைய கோல்டு இருக்குது, விதவிதமான காரியங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்மளை விட்டு எடுபட்டு போயிடலாம். ஆனா கர்த்தரை நான் உறுதியா பிடித்து கொள்ளணும். மற்றவங்களுடைய ஐஸ்வர்யம் பெருகும்போது, மற்றவங்க அப்படி இப்படின்னு வாழ்றாங்கன்னு சொல்லி மற்றவங்களாம் மெச்சிக்கொள்ளும் பொழுது நீங்க அதை குறித்து கவலைப்படாதீங்க. ஏனென்றால் மரிக்கும் பொழுது நாம் ஒன்றும் கொண்டு போவது இல்லை. அல்லேலூயா. மனுஷன் வாழ்வ, மனுஷனுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கையில இருக்குது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையெல்லாம் யார் கையில இருக்கு? ஒரு நிமிஷம் தான் இந்த மூச்சு விட முடியலன்னா அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு இல்லையா? பைபிள் என்ன சொல்லி இருக்குது? ஒரு வேப்பர் மாதிரி இருக்குதான், அவ்வளவுதான் நம்ம லைஃப். பிரியமானவர்களே, அந்த லைஃபுக்காக எவ்வளோ பிரயாசப்படுறோம். நம்மளை பியூட்டி பண்றதுக்கு, நம்மளை அழகுபடுத்துறதுக்கு என்னென்னலாமோ ப்ராடக்ட்ஸ் வாங்கி என்னெல்லாமோ பண்றோம், எவ்வளோ சேரும். கர்த்தரை தேடுகிறதற்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஆத்துமா மீட்கப்படுவதற்கு நான் என்ன செய்கிறேன்? இந்த ஆத்துமா மீட்கப்படுவதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். Redemption is only by the blood of Jesus. இயேசுவின் ரத்தம் தான் என்னுடைய ஆத்துமா மீட்கப்படுவதற்கு காரணமா இருக்கிற ஒன்னே ஒன்று இயேசுவின் ரத்தம். அது இலவசமாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சால்வேஷனை இலவசமா, ரட்சிப்பு இலவசமா இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் சிலுவையில முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம அந்த சிலுவையில மரித்த இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளும் போது, ஏன் பாவத்துக்காக தான்ப்பா நீங்க மரிச்சீங்க, நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், நீங்க தான்ப்பா என் தேவன் என்று சொல்லும் பொழுது அந்த ஆத்துமா மீட்கப்படுகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு பதினேழு வசனங்கள். ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவது இல்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?